கைதட்டின அவங்களுக்கு பரிசு கொடுக்கணும்ல.
ஆமா.
அப்பா நீங்க தான் பரிசை வென்றவர்கள், மேடைக்கு வாங்கன்னு அறிவிக்கிறாங்க.
சரி.
மேடைக்கு வந்தா ஒருத்தர் தானே எந்திரிச்சு வரணும், ரெண்டு பேரும் எந்திரிச்சு வந்தாங்க.
ஆமா. அது எப்படி?
என்னையா கைதட்டின ஒரு ஆளு ரெண்டு பேர் வரீங்களே அப்படின்னா ஒரு ஆளுக்கு வலது கை இல்லை, ஒரு ஆளுக்கு இடது கை இல்லை, ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒவ்வொரு கை தான் இருந்துச்சு.
ஆ. ஓ ஆ. ஆ.
ஆளும் இருந்தாலும் நம்பிக்கையை விடாம ரெண்டு பேரும் சேர்ந்து தட்டினதுனால அந்த பரிசை வென்றார்கள். முதல்ல நம்பிக்கை நமக்கு முக்கியம்.
நம்பிக்கை.
நம்பிக்கை இல்லைன்னா வாழ்க்கையில தூங்குறவங்க எல்லாம் காலையில எந்திரிச்சு வேலைக்கு போகணும் தானே நம்புறோம்.
ஆமா.
இப்ப கூட நடந்துச்சே வயநாடு கேரளா நிலச்சரிவு, ஒரு மணிக்கு ஆரம்பிச்சு மூணு மணிக்குள்ள மூணு கிராமத்தையே முடிச்சிருச்சு. இயற்கை பேரிடர். அரசாங்கம் சொல்லுது இயற்கை பேரிடர்னு, ஆனா அது இயற்கையா நடந்ததில்லை, மனுஷன் பல நாள் பார்த்த வேலையினால செஞ்ச வேலைன்னு ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். அவ்வளவு துயர சம்பவம். அத்தனை பேரு இன்னமும் எத்தனை பேர் இறந்தார்கள் என்று கணக்கு சொல்ல முடியல கேரள அரசால. வயநாடு தயவு செய்து என் அருமை சிறந்த பெருமக்களை சிந்திச்சு பாருங்க. அவ்வளவு துயர சம்பவத்திலையும் ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் நடந்தது. அந்த நள்ளிரவு நேரத்துல ஒரு மூதாட்டி ஒரு பொம்பளை பிள்ளைய தூக்கிட்டு தப்பிச்சு போறலான்னு போறான். பக்கத்துல தேயிலை தோட்டம். தேயிலை தோட்டத்துக்குள்ள போனா வேடிக்கை பாருங்க, அங்கே ஒரு அஞ்சு யாட்டு யானை நிக்குது, காட்டு யானை. காட்டு யானைகள் ஒரு அஞ்சு நிக்குது. பயந்து நடுங்கி போய் யானையை கையெடுத்து கும்பிடுறான். அந்த துயரத்துல இருந்து தப்பிச்சு இந்த பிஞ்சு குழந்தையை காப்பாத்த இங்க வந்தேன், நீங்க எல்லாம் நிக்கிறீங்களே நான் என்ன செய்வேன்னு கும்பிட்டா. ஆனா உண்மையிலேயே யானை மனிதனை விட மிக நேர்த்தியாக பொழுது விடுகிற வரைக்கும் அந்த மூதாட்டிக்கும் அந்த குழந்தைக்கும் பாதுகாப்பாக இருந்தது என்று செய்தியை அறிகிற பொழுது இதை என்னவென்று வியப்பது, என்னவென்று சொல்லுவது நினைச்சு பாருங்க. ஒரு யானை காட்டு விலங்கு, ஆனா அதை கட்டுப்படுத்தி மனுஷன் கோயில பிச்சை எடுக்க வச்சு கொன்னு விட்டாங்க. கடைசியா எப்படி செத்துச்சுன்னு தெரியல சுப்புலட்சுமி குன்றக்குடியில. அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு மேலே ஒரு கி இந்த மாதிரி பந்தல் போட்டு, அதுக்கு கிடுகிற பந்தல் போட்டு நள்ளிரவு நேரத்திலே தப்பிச்சு வர முடியாம அது இரும்பு சங்கிலியை அறுத்து கொண்டு என்ன துடி துடித்திருக்கும் அந்த உயிர். நாய் செத்தா கூட கேட்கறதுக்கு இந்த நாட்டுல நாதி இருக்கு, ஒரு உயிர் போனா கேட்க வழி இல்லாத சிலம் இருக்கு. ஏன்னா நாய்க்கு ஒரு குரூப் இருக்காங்க விலங்குகளுக்காக, எங்க போய் சொல்றது. ஆனா என்ன நடக்குது இந்த நாட்டுல? அப்பேற்பட்ட அளவுக்கு யானையே ரெண்டு உயிர்களை காப்பாத்திருக்குன்னா மனுஷன்லாம் மிருகமா மாறிட்டேன், மிருகம் பூரா மனுஷனா மாறிடுச்சு. அதானே உண்மை, அதானே நடக்குது. கருணையே இல்லாமல் ஆயிட்டமே. நீங்க பாருங்க, அந்த காலத்துலலாம் வீட்டு வாசல்ல தாய்மார்கள்லாம் அரிசி மாவுல கோலம் போட்டாங்க. ஏன் அரிசி மாவுல கோலம் போட்டோம்? இன்னைக்கும் சில இடங்கள்ல நடக்குது. அரிசி மாவுல கோலம் போட்டா எறும்பு சாப்பிடும், எறும்பு சாப்பிட்டா வம்சம் நல்லா இருக்கும், அது ஐதீகம். அதனால அரிசி மாவுல கோலம் போட்டான். இன்னைக்கு சோறு சாப்பிடும் போது சோத்துல எறும்பு கிடந்தா நம்ம முன்னோர்கள் தாய் தகப்பன் பெரியவங்க சொல்லுவா, கிடந்தா எடுத்து போட்டு சாப்பிடு, ஒன்றும் பயப்படாத, கண்ணு நல்லா தெரியும்னு சொல்லியிருக்காங்கல்ல, சொன்னாங்கல்ல.
ஆமா.
சோத்துல எறும்பு கிடந்தா எடுத்து போட்டு சாப்பிடு, கண்ணு நல்லா தெரியும்னு. அது அதுக்கு சொன்னது இல்ல. எறும்பு கண்ணு இல்லாத பிராணி, எறும்புக்கு கண்ணு கிடையாது, நுகர்தல் சக்தி அதிகம். அப்பேற்பட்ட எறும்பு இல்லாத கண்ணு இல்லாத எறும்புக்கு நம்ம கொஞ்சம் அரிசி கொடுத்தோம்னா நமக்கு நிறைய சோறு கிடைக்கும், நல்ல செல்வாக்கு பெருகும், நமக்கு கண்ணு நல்லா தெரியும். நான்மணி கடிகை என்ற நூல் சொல்லுது, கண்ணில் சிறந்த உறுப்பில்லை என்று. அப்பேற்பட்ட சிறந்த உறுப்பு எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் என்றார் வள்ளுவர் கூட. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் வாழும் உயிர்க்கென்றார் வள்ளுவரும். அப்பேற்பட்ட தன்மை மிகுந்த இந்த கண்கள்லாம் கண்ணை பத்தி அவ்வளவு சொல்லப்பட்டிருக்கு. கண்ணு நல்லா தெரியணும்னா எறும்புக்கு உணவு கொடுக்கணும். அப்ப எறும்புக்கு உணவு கொடுக்கிற கருணை அடிப்படை நமக்கு இருந்துச்சு தாய்மார்கள்ட்ட எல்லாம். இன்னைக்கெல்லாம் எறும்புக்கு கோலம் போடுறது, அரிசி மாவுல கோலம் போடுறாங்க, கல்லுல கோலம், கல்லை நுணுக்கி கோலம் போடுறோம்.
கல்லு. ம்.
சில வீட்டுல கோலமே போடுறது இல்லை.
ஆ.
அது மாமியா மருமகன்னா சொல்லவே வேண்டாம். அந்த அம்மா போடும்னு இந்த அம்மா தூங்கும், இந்த அம்மா போடும்னு அந்த அம்மா தூங்கும்.
ஏன் ஏன்? பதினோரு மணி
கடைசியா வாசல் வெறுவாசலா கிடக்கும்.
பதினோரு மணி சீரியல் பார்க்குறாங்கல்ல.
சில வீடு எல்லாம் எந்திரிக்கிறது பத்து மணி பதினோரு மணி இருக்குல்ல, வேலை இருக்குல்ல.
சீரியல் பதினோரு மணிக்கு பார்க்குறாங்கல்ல, பாவம் இல்லை. ம்.
சில நேரம் பாருங்க, வந்தோடனே எப்படி உட்கார்ந்துருந்தா இப்ப சாஞ்சு போச்சு எல்லாம். காரணம் உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சு, சாப்பிட்றதெல்லாம் நஞ்சா போச்சு. அதனால ஆனாலும் எறும்புக்கு உணவு கொடுக்கணுங்கிற கருணையின் அடிப்படை விலகி போய் இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா?
ஆ.
வீட்டுக்குள்ள எறும்பு வரக்கூடாதுன்னு கோடு போடுறோம்.
ஆ, விஷப்பூச்சி.
ஒரு குச்சி கண்டுபிடிச்சிருக்காங்களே, விஷ குச்சி.
விஷத்தண்ணி. ஆ.
ஆமா, நானும் பார்க்குறேன், பத்து மணிலேருந்து சத்தம் குறையிற மாதிரி இல்லை. ஆனால் அதை சரி பண்ணவும் நீங்களும் முடியலை. நம்ம வாழ்க்கையில இந்த தொழில்நுட்ப கோளாறு, ம் நிலவுல கால் வச்சாச்சு, வட துருவம் தென் துருவம்னு விஞ்ஞான வளர்ச்சியை உலகம் கொண்டாடுது.
சந்திராயனுக்கு போயிட்டோம்னு சொல்கிறோம். ஆனால் ஆ, ஆராய்ச்சி வளர்ந்துருச்சு. ஆ.
விஞ்ஞானம் தான் உண்மைன்னு பேசுறதுக்கு ஒரு சிலர் இருக்காங்க.
ஆ.
ஆனா அந்த விஞ்ஞானத்துக்குள்ள இருக்க சிக்கலை நம்ம தீர்க்க முடியலைன்னா அப்புறம் என்ன தொழில்?
இதை போய் முடியல நம்மளால. இதை வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு பண்ண முடியல.
கண்ணுக்கு தெரிஞ்சு செய்யறது. இது எப்படி பண்ணணும், ஏன் இந்த சத்தம் வருது அப்படின்னு சரி பண்ணணுமா? நம்ம விடிய விடிய சத்தம் வந்துக்கிட்டே இருந்தா இது தொண்டையா இரும்பா? இரும்பே உருகுது, எறும்பு ஊற பாறையும் தேயுது. நீங்க முயற்சி பண்ண வேண்டாமா? என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணும்? பொருள் வச்சுக்கிறது பெருசு இல்லை, அதை சரி பண்ணணும்ல.
ம்.
அப்படி எறும்புக்கு வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு கோடு போடுற அளவுக்கு ஆயிட்டோம். ஆனாலும் தாய்மார்கள் கொஞ்சம் பேர் முழிச்சிருக்கிறீங்க. உங்களை பணிவோட உங்களை அன்போட கேட்டுக்கிற, வாரத்துல ஒரு நாள் எறும்புக்கு என்ன செய்யணும்? ஒரு கைப்பிடி கோழி கொத்தாத மொய் குருணைன்னு சொல்ற பச்சரிசி குருணை. கோயிலுக்கு போனாலோ வயலுக்கு போனாலோ இல்ல தண்ணி எடுக்க போனாலோ ஏதோ ஒரு வேலையாக வெளியில போகும்போது எறும்பு புத்து கண்டா போடுங்க, அது நம்ம குடும்பத்துக்கு நல்லது. அதுக்காக காஞ்சி பெரியவருடைய வாக்கு இருக்கு, அருணகிரியாருடைய வாக்கும் இருக்கு, எங்க ஐயா வாரியார் சுவாமிகளுடைய வாக்கும் இருக்கு. அத்தனையும் சேர்ந்து நல்லது பயக்கும் என்று எண்ணுகிறேன். அந்த வகையிலே நல்ல விதத்தோடு கைதட்டி நல்ல மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியை செவ்வன கொண்டு போக வேண்டும் என்று உங்களை பணிவோட கேட்டுக்கிறேன். அதனால இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது அடுத்த நிலம் முல்லை நிலம், அதற்கு கடவுள் எல்லா வல்ல திருமால், பெருமாளும் அல்ல பெருமாள், அவர்தம் திருநாளும் அல்ல திருநாள், பெருமாள் இருந்த இடத்தில் இராமையினால் பருந்தெடுத்து போவதே பார் என்று பாடினாரே காளமேகம். பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்ன இச்சுத இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெரிது வேண்டேன் அரங்கமா நகருளானே என்ற ஆழ்வார்கள் பாசுரத்தின்படி பெருமாள் இருக்கிறாரே போன்றவங்க.